கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பேசுகையில் நோன்பு குறித்தும் நோன்பு நோன்பு தொடர்பான பல்வேறு செய்திகளை நாம் பேசியிருந்தோம். குறிப்பாக நோன்பு ஒரு பாக்கியமான ஒரு அமல், நோன்பினுடைய மகத்துவங்கள் என்ன, சிறப்புகள் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன என்பது குறித்த ஒரு சில செய்திகள் நேற்றைய தினம் பேசப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக சமகாலங்களில் நோன்பினுடைய அந்த முக்கியத்துவம் இஸ்லாமியர்களிடத்தில் எப்படி மாறியிருக்கிறது என்பதையும் நாம் கவலையாக யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு காலம் நமக்கு மத்தியில் சிறுவர்கள் மிக ஆர்வமாக நோன்பு நோற்பார்கள். அஞ்சு வயசு ஏழு வயசு ஆனாலே ரொம்ப ஆர்வமாக ஒரு நோன்பை முழுமையாக வைப்பார்கள், பாதி நோன்பை வைப்பார்கள். வைத்துவிட்டு அதை மக்களிடத்தில் மிக சந்தோஷமாக சொல்வார்கள். சிறு வயதிலிருந்தே நாம் நோன்பை நம்முடைய குழந்தைகளுக்கு பழக்கி வந்தோம். ஆனால் சமகாலத்தில் நிறைய இளைஞர்களை பார்க்கிறோம். இருபது வயது இருபத்தி ஐந்து வயதை தாண்டிய ஆண்கள் பெண்கள், நான் வாழ்க்கையில் ஒரு நோன்பு கூட வைத்ததில்லை, என்னுடைய குழந்தை பசி தாங்காது என்கிற பெயரில் பெற்றோர்களுடைய அந்த பாசத்தின் காரணமாக சமூகம் ஒரு பக்கம் நோன்பை பேணுதலோடு நோற்று கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால், இன்னொரு பக்கம் நோன்பை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய ஒரு சமுதாயமும் நமக்கு மத்தியில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளும் முஸ்லிம்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அலட்சியம் செய்யப்பட்டு வருவதை போல் நோன்பு நெருங்கி வரக்கூடிய காலத்தில் நோன்பும் மக்களுக்கு மத்தியில் அலட்சியமாக இருப்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். ஹஜ்ஜு கடமை இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் மனமுவந்து ஹஜ்ஜு செய்து விடுவதில்லை. ஹஜ்ஜும் மக்களுக்கு மத்தியில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் பொழுதொரு வண்ணமுமாக கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி வருகிறது. யார் போய் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு உம்ராக்கு போயிட்டு வருவோம். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு உம்ராக்கு போயிட்டு வந்துட்டோம்னா அதே மக்கா தான், அதே மதீனா தான், அதே ரவுதா தான், அதை நாம் பார்த்துட்டு வந்துட்டா நம்முடைய ஹஜ்ஜு போதுமாகிவிடும் என்கிற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில் ஹஜ்ஜுக்கு பகரமாக உம்ராவை கொண்டு வந்திருக்கக்கூடிய கால சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். மறுப்பதற்கான செய்தி நிச்சயமாக இல்லை என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போகிறதை காட்டிலும் அதே ஏழு லட்ச ரூபாயில் குடும்பத்தில் இருக்கிற பத்து பேர் உம்ராக்கு போயிடலாம்னு சொல்லி கணக்கு போடக்கூடிய மக்களாகத்தான் நமக்கு மத்தியில் மக்கள் நிறைய நபர்கள் இருக்க இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹஜ்ஜை போல நாம் பார்க்கிறோம் ஜகாத். இந்த ஜகாத்தை ஒரு ஊர், ஒரு சமுதாயம், ஒரு மஹல்லா மிகச்சரியாக கணக்கிட்டு பங்கிட்டு கொடுத்ததுன்னு சொன்னால் நிச்சயம் சத்தியமிட்டு சொல்லலாம், அந்த ஊரில் யாரும் ஏழைகள் இருக்க மாட்டார்கள். அல்லது ஊரில் வருடத்திற்கு இரண்டு அல்லது மூன்று புதிய வியாபாரிகள் உருவாவார்கள், புதிதாக ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் உருவாவார்கள். ஊரே சேர்ந்து ரெண்டு நபர்களை தேர்ந்தெடுத்து தங்களுடைய ஜக்காத்தை கொடுத்து அவர்களை மேலே உயர்த்திவிட வேண்டும் என்கிற சிந்தனையோடு செயல்பட்டால் ஊரில் வருடத்திற்கு இரண்டு நபர்கள் தொழிலதிபர்களாகவோ அல்லது தொழில் முனைவோர்களாகவோ மாறிவிடக்கூடும். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பொருளாதாரம் இருக்கத்தான் செய்கிறது. ஜக்காத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டு ஒரு சில ஆயிரங்களை ஒரு சில ரூபாய்களை சதக்காவாக கொடுத்துவிட்டு அதை ஜக்காத்தாக நியத் செய்து கொள்ளுகிறார்கள். வாரா கடன்களை ஜக்காத்தாக நியத் செய்து கொள்கிறார். ஒரு மனுஷன்ட்ட ஜக்காத்து வராதுங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சுன்னா அவர் கொடுக்க வேண்டிய தொகைகளை ஜக்காத்தினுடைய கணக்கில் எழுதி விடுகிறார்கள். இது அறவே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். சொல்லப்போனால் இது கூடாது. நாம் ஜக்காத்தை நம்முடைய கரங்களிலிருந்து வெளியாக்குகின்ற பொழுது அதற்கு நியத்து இருக்கணும், இல்லாட்டி ஜக்காத்து கூடாது. இதே மாதிரி நாம் பார்க்கிறோம், தொழுகை ஊரில் இருக்கிற முக்கியமான நபர்கள் நூறு பேர் இருநூறு பேர் தொழுதா போதுமானது. இன்னும் ஒரு சில முட்டாள்தனமான சிந்தனை, ஊரில் தொழுகை நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலிம்கள் பணம் கொடுத்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்க தொழுதா ஊரே தொழுத மாதிரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கூட மக்கள் சரியான சிந்தனை இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வரிசையில் இப்பொழுது நோன்பும் சேர்ந்திருக்கிறது. நிறைய நபர்கள் ரமதானுடைய காலகட்டங்களிலே மக்கள் கூடக்கூடிய இடங்களில், தெருக்களில், கடைகளில் மிக சாதாரணமாக சாப்பிட்டு கொண்டும் உணவருந்தி கொண்டும் மிக சாதாரணமாக ஏனைய பதினோரு மாத காலம் எப்படி இருந்தார்களோ அதே போல ரமதானுடைய காலத்திலேயும் மக்களை கடை தெருக்களில் பார்க்க முடிகிறது. முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்றாங்க, பாய் ரம்ஜானுடைய காலமாக்கே நீங்க எப்படி சாப்பிட வரலாம்னு கேட்கக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் அல்லாதவர்களிடத்திலே ரமதானின் சிந்தனை இருக்கிறது. முஃமின்களிடத்தில் ரமதான் குறித்த அமல்களில் மற்ற ஏனைய எல்லா அமல்களும் எப்படி பாழாகி வருகிறதோ அதே போல் நோன்பும் முஃமின்களிடத்திலே ஒரு புறம் குறைந்து வருகிறது. குழந்தைகளை பழக்கப்படுத்தக்கூடிய விஷயத்திலே இன்றைய தலைமுறையினர்கள் பாசத்தின் காரணமாக அந்த குழந்தைகளை தயார் செய்வதில்லை. குழந்தைக்கு பசிக்கும், பாவம் பசி தாங்காது, சாயந்தரம் வரைக்கும் தாங்காது, எப்படி நோன்பு வைக்க முடியும்னு சொல்லி குழந்தைகளை பழக்காமல் வைத்து வைத்து ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை காலமெல்லாம் நோன்பு வைக்காமல் போய்விடுகிறது. அதற்கு பெற்றோர்களும் மிக முக்கியமான ஒரு காரணமாக மாறிவிடுகிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு ஹதீஸை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று சேர்த்து ஒரு நாள் சொல்லுவார்கள், சயத்தி அலன்னாசி ஜமானும், மக்களுக்கு மத்தியில் ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், ஒரு பெரிய கூட்டம் கடுமையான பசியில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஒரு தட்டில் உணவு கொண்டு வந்து வைக்கப்பட்டால் அவர்கள் எப்படி அந்த தட்டை நோக்கி வேகமாக ஓடி வந்து ஆளுக்கு ஒன்றை எடுத்து சாப்பிடுவார்களோ அதே போல இஸ்லாமிய சமூகத்தை அழிப்பதற்காக, அவர்களை ஒழிப்பதற்காக ஒட்டுமொத்த மக்களும் முஸ்லிம்களை நோக்கி வருவார்கள், அவர்களை தாக்குவார்கள், இஸ்லாமியர்கள் தாக்குதலுக்கு உள்ளாவார்கள்னு சொன்னாங்க. ஒரு பசியா பசியா இருக்கிற மக்கள் தட்டை வேகமாக வந்து எடுத்து உணவு சாப்பிட்ற மாதிரி நம்மை அழிக்கணும்னு ஒரு இடத்துல ஒரு முஸ்லீமை அழிக்க வேண்டும்னு சொன்னாலோ, முஸ்லீமின் சொத்துக்கள் சூறையாடப்பட வேண்டும்னு சொன்னாலோ, மக்கள் மிக வேகமாக அங்கே வந்து சேர்ந்து முஸ்லீம்களை தாக்குவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த காலத்தில் இஸ்லாமியர்கள் கம்மியாக இருப்பார்களா, குறைவாக இருப்பாங்களா, நூறு காஃபிர்களுக்கு மத்தியில் ஒற்றை முஸ்லீம்களாக வாழுவாங்களான்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நிச்சயமாக இல்லை.
இஸ்லாமியர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பார்கள்னு சொன்னாங்க. இஸ்லாமியர்கள் எண்ணிக்கையில் ரொம்ப அதிகமாக இருப்பார்கள், ஆனால் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவார்கள். முஸ்லிம்கள் தாக்கப்படக்கூடிய நேரத்திலே காஃபிர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் தொடர்ந்து பேசுவார்கள், யா ரசூலுல்லாஹ், என்ன காரணம், ஏன் இஸ்லாமியர்களை தாக்குவதற்கு உலக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்வார்கள் என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களுடைய ம மனதில் வஹனு வந்துவிடும்னு சொல்லுவாங்க. வஹன் என்று அரபியில சொல்லுவாங்க, வாவு ஹே நூன் வஹனு, வஹனு வந்துவிடும்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் வஹனுனா என்ன யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார்கள், அதுதான் உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய மோகம் முஸ்லிம்களுடைய மனசுல வந்துடும். அதன் காரணமாக இஸ்லாத்தின் மீதும் முஃமின்கள் மீதும் இருக்கக்கூடிய கண்ணியம் மரியாதை வெளியாக்கப்பட்டுவிடும். முஸ்லீம் அடிக்கணும்னா ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். வஹனுக்கு வேறு சில அர்த்தங்கள் இருக்கிறது. மரணத்தின் மீதான பயம், உலக வாழ்வின் மீதான ஆசை முஃமின்களுடைய மனதில் வந்துவிடும். இந்த காலம் வேறு எந்த காலமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காலம் இந்த காலம்தான். உலக அளவில் இந்தியாவில் அதிகமான முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே முஸ்லிம்களுக்கும் அவர்களுடைய சொத்துக்களுக்கும் அவர்களுடைய உடைமைகளுக்கும் பொருளாதாரத்திற்கும் எந்த விதத்திலேயும் ஒரு சரியான பாதுகாப்பில்லாத சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே அதிகப்படியான முஸ்லிம்கள் வா முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டால் உத்தரப்பிரதேஷ். ஆனால் கடந்த ஐந்தாண்டு காலத்தில், கடந்த ஆட்சியில் பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நிறைய பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு புறம் நீதிமன்றம் பள்ளிவாசல்களை இடிக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டாலும் கூட சட்டங்கள் அங்கே தீர்ப்புகள் வெளியாக கொண்டிருக்கிறது, இங்கே பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, முஃமின்கள் தாக்கப்படுவதற்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள்னு. ஒரு மனிதன் வெட்ட வெளியில் வைத்து கொலை செய்யப்படுவதற்கு அவன் முஸ்லிம் என்ற ஒரு காரணம் மட்டுமே இந்தியாவில் போதுமானதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலை வருவதற்கு இபாதத்தின் மீது உண்டான அலட்சியம் காரணம். நாம் ஆரம்பத்தில் சொன்னோமில்ல, தொழுகையில அலட்சியம், நோம்புல அலட்சியம், தான தர்மங்களில் அலட்சியம், ஹஜ்ஜு செய்வதில் அலட்சியம், சதக்காவில் அலட்சியம், மேல் மிச்சமான அமல்களில் அலட்சியம், இத்தனை இபாதத்தில் இத்தனை அலட்சியங்களை வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் மேராஜ் வேண்டாம், பராத் வேணாம், லைலத்துல் கதிர் வேணாம், தராவி இருபது ரக்காத்து இல்லை பத்து ரக்காத்துன்னு மீதம் இருக்கக்கூடிய ஈமானை ஒரு சில இயக்கங்கள் சுரண்டி கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஈமான இயக்கங்கள் சுரண்டி கொண்டிருப்பதை போல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இபாதத்துகள் ஒரு பக்கம் தேய்ந்து கொண்டிருக்கிறது. இத்தனை சூழ்நிலைகளுக்கும் மத்தியில் நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், உங்களுடைய அமல்கள் சரியாக இருக்கும் பட்சத்திலே ஈமானை காப்பாற்றுவதற்கு அது போதுமானது என்பதாக. அமல்களுக்கான மாதம்தான் இன்னும் ஒரு சில காலங்களில் நம்மிடத்தில் வர இருக்கிறது. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அமல்களால் நிரப்ப வேண்டும், அலங்கரிக்க வேண்டும். நம்முடைய இபாதத்துகளை சரி செய்து கொண்டால் ஈமான் சரியாக இருக்கும். ஈமான் சரியாக இருந்தால் நாட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நம்மை விட்டும் தானாக மறைந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல தாலா வாழும் காலங்களில் உறுதியான ஈமானோடு நிரப்பமான நல்ல அமல்களோடு நம்முடைய சொல்லால் செயலால் பிற மக்களுக்கு எந்த விதத்திலேயும் இடையூறு ஏற்படுத்தாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்லதொரு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்த நல்லொருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.